ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா periyava சரணம். காலை எழுந்த உடனே இந்த ஒரே ஒரு மந்திரத்தை சொல்லு. காலை எழுந்த உடனே நீ இந்த ஒரு மந்திரத்தை சொல்வது மூலியமா உன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கும். நீ பட்ட கஷ்டம் வேதனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைச்சி உன்னுடைய வாழ்க்கை மாறும். நிச்சயம் நீ நினைத்தது நடக்கும். பல நாட்களாக இது இன்னைக்கு நடக்கும் நாளைக்கு நடக்கும் என்று கனவு கொண்டு கொண்டிருந்த ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது உடனே நடக்கப் போகிறது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும், அதாவது இந்த ஒரு மந்திரத்தை நீ காலை எழுந்தவுடன் கூறு. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் காலை எழுந்தவுடன் இதை கூறுவது மூலியமாக நீ எதை நினைத்து எப்படி அதை கூறுகிறாயோ அது நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். அதுவும் அப்போதே. இனி உன் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டங்களிலிருந்தும் உனக்கு தீர்வு கிடைக்கும். எதை தட்டாலும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைத்து நீ நினைத்தது உன்னுடைய வாழ்க்கையில் மிக எளிமையாக கிடைக்கும். அதுவும் காலை நேர பொழுதில் நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களிலும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அதனால் முழுமையான நம்பிக்கையுடனும் தைரியமுடனும் நீ இதை கூறினால் போதும். அதுவும் காலை எழுந்தவுடன். நீ காலை எழுந்தவுடன் இதை சொல்வது மூலியமாக நீ நினைத்ததெல்லாம் இனி நடக்கும். இது சவால் விடும் அளவிற்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். இதை நீ ஒவ்வொரு நாளும் சொல்வது மூலியமாகவும் ஒவ்வொரு நாளுமே நீ நினைத்தபடியான ஒரு வாழ்க்கை உனக்கு அமைய போகிறது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையின் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். இதன் மூலியமாக இருக்க நீங்க
எளிமையில் பலன் பெற முடியும். காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுமே நம்மளுடைய வாழ்க்கையில் பல எண்ணற்ற விஷயங்களை ஏற்படுத்திவிடும். அப்பேர்
ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான் இதுவும். இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். கராக்ரே வசதே ஸ்லர்மெகி கரமத்தியே சரஸ்வதி கரமூலேது கோவிந்த பிரபோதே கரதர்சனம். கராக்ரே வசதே லக்ஷ்மிகே கரமத்தியே சரஸ்வதி கரமூலேது கோவிந்த பிரபோத்ததே கரதர்சனம். கராக்ரே வசதே லட்சுமிகே கரதன்மன்யே சரஸ்வதி கரமூலேது கோவிந்த பிரமோச.
தர்சனம். இந்த ஒரே ஒரு மந்திரத்தை.
அதாவது பார்த்தீங்கன்னா இது பார்ப்பதற்கு எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா நீங்க இதை சொல்வது மூலியமா பல எண்ணற்ற விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கை மாறும். இந்த ஒரு விஷயம் போதும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்திற்கும் தீர்வை கொடுக்கும். நீங்கள் நினைத்தது நடக்காமல் இருப்பது அல்லது தள்ளி தள்ளி போறது என்று இருக்கக்கூடிய அனைத்திற்கும் தீர்வு கிடைத்து நீங்கள் நினைத்தது அன்றே நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறும். நீங்கள் முழு நம்பிக்கையுடனும் தைரியமுடனும் கூறினால் போதும், உங்களுடைய வாழ்க்கை மாறி நீங்கள் நினைத்த அனைத்தும் நடக்கும்.
நம்புங்கள், நீங்கள் நினைத்தது நடப்பதற்காகவும் நீங்கள் நினைத்ததை உடனே செய்வதற்காகவும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். அப்பேற்பட்ட ஒரே ஒரு மந்திரத்தை இதை சொல்லி பாருங்கள். நீங்கள் நினைத்தது நடக்கும். பூஜை விரதம் இருக்கணும்ன்ற எந்த ஒரு அவசியம் இல்லை. இது சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் என்றுதான் கூற வேண்டும். இது சவால் விடும் அளவிற்கு நீங்கள் நினைத்ததை உடனடியாக நடத்த வைக்கும். முழு நம்பிக்கையுடனும் தைரியமுடனும் கூறினால் போதுங்க. நீங்கள் நினைத்தது உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நிறைவேறும். நீங்கள் எதை நினைத்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் கிடைக்கும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான் இது. இதை ஒவ்வொரு நாளும் சொல்லி வரலாம். அத்துடன் இதை நிறுத்தாமல் ஒவ்வொரு நாளும் சொல்லி வாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் பல எண்ணற்ற விஷயங்களுக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம்தான் இது. நம்புங்கள், நல்லதே நடக்கட்டும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.